வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கி யூடியூப்பில் ஒரு நியூஸ் பார்த்தோம். ஒரு பிரபலமான டிவி ஒரு நியூஸ் வெளியிட்டிருந்தாங்க. அதை கட் பண்ணி நண்பர் யாரோ யூடியூப்பில் போட்டிருந்தாங்க. இது என்னென்னா, பேங்க்கில் நம்ம நகையை அடமானம் வைக்கிறோம். அடமானம் வச்சு நகை கடன் வாங்குகிறோம். இப்படி வாங்கிட்டு அந்த நகையை நமக்கு திருப்ப முடியலைன்னா, நம்மளால் திருப்ப முடியலன்னா அங்கே இருக்கிற அப்ரைஸை ஒரு வருஷத்துக்குள்ளே இதை திருப்பணும்னு சொல்லுவாங்க. அப்படி திருப்ப முடியலைன்னா இன்னொரு ஆப்ஷனை கொடுத்து, அதாவது இவங்களா அந்த அப்ரைஸராக ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாரு. என்ன ஆப்ஷன்னா, அந்த நகையை என்கிட்ட கொடுத்துருங்க, அதுக்கு வேண்டிய பணத்தை, அந்த நகையினுடைய என்ன வேல்யூ அந்த பணத்தை உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அப்ரைஸரும் பணம் வாங்கிக்க அந்த நகையை வாங்கிக்கிறாங்க. ஏதோ மீதி பணத்தை அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி கஸ்டமர் இது ஸ்டாஃபும் அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. இதை பார்த்தது எனக்கு பகீர்னு ஆச்சு. ஏன்னா இது ஒரு தவறான நியூஸ், தவறான செய்தி. எந்த பேங்க்லேயும் வந்து நகையை திருப்ப முடியலன்னா அதுக்கு இவங்க பணம் கட்டிட்டு, அப்ரைஸரோ அல்லது ஸ்டாஃபோ பணம் கட்டிட்டு அந்த நகையை அவங்க எடுத்துக்கிட்டு இந்த கடன் தொகையை போய் மீதி பணத்தை கஸ்டமருக்கு கொடுக்க மாட்டாங்க. யாருமே நகையை அது மாதிரி அவங்களா எடுத்துக்க மாட்டாங்க. நகை அவங்களால திருப்ப முடியலன்னா அதை ஏலத்துக்கு தான் விடுவாங்க ஒழிய இவங்களா பார்த்து அந்த நகையை எடுத்து வச்சுக்கிட்டு மீதி பணத்தை கொடுக்க மாட்டாங்க. அந்த செய்தியை அப்படி தான் சொல்லியிருந்தது. அந்த செய்தியை பார்க்கும்போது அதை அப்படி தான் மென்ஷன் பண்ணியிருந்தது. அது வந்து இந்த அப்ரைசர் நகையை எடுத்துக்கிட்டு பழைய நகையை எக்ஸ்சேஞ்ச் பண்ணால் என்ன அமௌண்ட் வருமோ அந்த தொகை மட்டும் கொடுப்பாங்க, லோனை கழிச்சிக்கிட்டு அந்த தொகையை மட்டும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தது. நகையை இவங்களை அப்ரைசரோ ஊழியரோ வச்சுக்குவாங்க, ஸ்டாஃபை வச்சுக்குவாங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. இது தவறானது. அது மாதிரி யாருமே செய்ய மாட்டாங்க. சட்டப்படியும் செய்ய மாட்டாங்க, தர்மப்படியும் செய்ய மாட்டாங்க, செய்யவும் முடியாது. நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு 5 லட்ச ரூபாய் நகை இருக்குன்னு வச்சுருந்தாங்கன்னு வச்சுங்க, ஒரு அப்ரைசர்ட்டு அவ்வளோவா நகை இருக்கும், அவ்வளோவா பணம் இருக்கும். 1 2 அப்படின்னா கூட பரவாயில்ல. ஒரு 10 பேர் இருக்கிறாங்கன்னா ஒவ்வொருத்தங்க 5000 ரூபா 10,000, இந்த 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா வச்சுருந்தாங்க. இவங்க அவ்வளோ பணத்தை கொடுத்து அந்த நகையெல்லாம் இவங்க வாங்குவாங்களா? அதெல்லாம் வாங்க மாட்டாங்க. அவங்களும் வாங்க மாட்டாங்க, ஸ்டாஃபும் வாங்க மாட்டாங்க. அது ஏலத்துக்கு தான் விடுவாங்க. அது தவறான ஒரு நியூஸ் சொல்லிட்டாங்க. அதுக்குன்னு நீங்கள் பயந்துக்க வேணாம். நகையை யாரும் பேங்க்கில் ஆட்டையாக போட மாட்டாங்க. அது சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.